தமிழின தலைவர், இன துரோகி.
என்னையா திட்டுச்சு?
ஐயா, நான் உங்களை சொல்லலைங்கய்யா, இவனுங்களை சொன்னேன். அட சும்மா இரேண்டா. நீங்க போங்க, நான் பின்னால வந்து கேள்விப்படுத்துறேன். நீங்க போங்கய்யா, நீங்க போங்க.
எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்?
தமிழகத்திற்கு அடுத்த முதல்வராக தளபதி ஸ்டாலின் வர வேண்டும் என்று வைகோ சொல்லாம யார் சொல்வார்?
இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியிலே கூட்டணியிலே இருக்கிறோம். அந்த அணி வெல்ல வேண்டும், வெல்லும்.
நான் ஸ்டாலினை கேட்கிறேன், டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கில் கனிமொழி பலியாடாக்கப்பட்டு விட்டார், ஸ்கேப் கோட். இதில் ஆயிரக்கணக்கான கோடிகள் கொள்ளையடித்தவர்கள் திரைமறைவில் பதுங்கிக் கொண்டார்கள் கலைஞர் குடும்பத்தில். சாதிக் பாட்சா மரணத்துக்கு திமுக காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இதுக்கு ஒரு வழக்கு போடட்டும். இதற்கு வழக்கு போட வக்கில்லாத ஸ்டாலின்
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு. நான்
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா. தெய்வமே காப்பாத்து.